நம்மளோட let's cook and eat சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான எல்லாருக்கும் பிடிச்ச Kalan Kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும், எப்படி பண்ணலாம் டேரெக்டாக வீடியோலேயே பார்த்துடலாம். கடாயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை சேர்த்துடலாம். இது ஒரு இரநூறு கிராம் காளான் இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி கொடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் வந்து இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை. பட்டை வேண்டாம்னா நீங்கள் போட தேவையில்லை. ஒரு அரை ஸ்பூன் மிளகு, தக்காளி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி, குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தக்காளி வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மையாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வதங்கிட்டுருக்கிற காளானில் நம்ம இதை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடியும் மல்லிப்பொடியும், ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த மசால் வாடெல்லாம் போகிற மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுத்தால் நம்மளோட சூப்பரான காளான் ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக கத் கொத்தமல்லி இலை தூவி விட்டு இறக்குனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மற்ற இட்லி தோசைக்கு காட்டிலும் சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி காளான் குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.